Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக ஆய்வாளர், மூத்த பத்திரிகையாளர் டாக்டர் RK Radhakrishnan அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் ஜீவா.
பொதுவாக இப்போ இந்த உலகத்தினுடைய பூமி பந்துல எந்த ஒரு இடத்துல நடந்தாலும் அது நம்மளை இப்போ பாதிக்கக்கூடிய விஷயமா இருக்கு. குளோபல் வில்லேஜ் ஆனதுக்கப்புறம் இப்போ இந்த இஸ்ரேல் பாலஸ்தீன் போர் ஒரு பக்கம் இடையில நின்றுச்சு, இடையில வேற மாதிரி இருக்கு. ட்ரம்ப் வந்தோடனே எல்லா போரையும் நிப்பாட்டிடுவாருலாம் எல்லாரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. ட்ரம்ப் அதை பெருமையா சொன்னாரு, ரஷ்யா உக்ரைனை நிப்பாட்டிடுவேன், ஜெலன்ஸ்கியை மிரட்டிடுவேன், இஸ்ரேல் பாலஸ்தீன் போர் இனிமே நடக்காது, வடகொரியாவோட நான் நல்ல நல்ல உறவோட மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு அவர். மத்திய திரை கிழக்கு நாடுகள், முஸ்லீம் நாடுகள் ஏற்கனவே ட்ரம்ப்புக்கு ஆதரவாக தான் இருக்கிறாங்க. எந்த முஸ்லீம் நாடும் வந்து பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக இல்லை. குவைத்து, பஹ்ரைன், கத்தார், சவுதி அரேபியாலாம் மோடிக்கு சிவப்பு கம்பளம் வருகிறாங்க. இதுல சிரியா பார்த்தீங்கன்னா அல்கொய்தா முழுக்க முழுக்க அமெரிக்காவோட ஆளாவே மாறி இப்போ அவங்க ஆளா மாறிட்டாங்க. இந்த நிலையில் இப்ப ஈரான், நான் ஏன் இதை இவ்வளவு சொல்றேன்னா, ஈரான் வந்து எவ்வளவுதான் இவங்க மேற்கத்திய நாடுகள் அழுத்தம் கொடுத்தாலும் தன்னுடைய எண்ணெய் வளங்களை கொடுக்க மாட்டேன், என்கிட்ட அணுசக்தி பாம்பு இருக்குன்னு சொல்லி மிரட்டி கொண்டிருக்க நாடு ஈரான். ஈராக்ல இருந்து எல்லா நாடையும் அவங்க விலை பேசிட்டாங்க, படிய வச்சாங்க. ஈரான்ல மட்டும் அவங்களால ஒண்ணும் பண்ண முடியல. இந்த நேரத்துல ஈரானை இஸ்ரேல் தொற்றுருக்கு. பின்னாடி அமெரிக்கா இருக்கா இல்லையாங்கிறது இன்னொரு புறம். ஈரான் இப்ப பதிலடி கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு. இது எப்படி போகும்? ஏன்னா ஈரான் சின்ன நாடா இருந்தாலும் அணுசக்தி இருக்கக்கூடிய ஒரு நாடுங்கிறதுனாலதான் ட்ரம்ப்பே யோசிச்சாங்க. அதுக்கு முன்னாடி அமெரிக்க அதிபர்களும் அதை தொட பயந்தாங்க. இந்த நேரத்தில் இஸ்ரேல் இப்படி ஒரு வேலையை பண்ணியிருக்கு. பதில் தாக்குறதுல ஈரான் கடுமையா ஆரம்பிச்சிட்டாங்க. ப்ராமிஸ் ட்ரூ அப்படிங்கிற பேர்ல, ஆப்ரேஷனுங்கிற பேர்ல அவங்க திருப்பி ஆரம்பிச்சிட்டாங்க. இது எப்படி போகும்? அடுத்த கட்டம் அது உலக ஒழுங்கை எந்த அளவுக்கு பாதிக்கும், தாக்கத்தை ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்க?
மிக முக்கியமான கேள்வி, மிக நல்ல கேள்வி. நல்லா அதை அமைத்தீங்க, கட்டமைத்தீங்க. இதுல வந்து நமக்கு வெஸ்ட் ஏஷியாவில் இருக்கின்ற பிரச்சனைன்னு பாத்தீங்கன்னா, இது ஒரு பெரிய ஒரு ஷியா சுன்னி கான்ஃபிளிக்ட், ஒரு பெரிய ஒரு அடி போயிட்டு இருக்கிறது. ஒரு சைட்ல வந்து சவுதி அரேபியா, இன்னொரு சைட்ல வந்து ஈரான். என்டையர் வெஸ்ட் ஏஷியா பார்த்தீங்கன்னா அது கம்ப்ளீட்டாக இந்த ரெண்டு நாடுகளுக்கு ஏதுவாகத்தான் போய் கொண்டிருக்கிறது. சவுதி அரேபியா வந்து இப்போ டெஃபினெட்லி அப்பர் ஹேண்ட் இருக்கிறது. ஏனென்றால் அவர்கள் வந்து அமெரிக்காவோட பெரிய ஒப்பந்தங்கள் எல்லாம் போட்டிருக்கிறார்கள். அதற்கு பிறகு வந்து லார்ஜஸ்ட் ப்ரொடியூசர் ஆஃப் ஆயில். அதை தாண்டி அவர்கள் வந்து ஸ்ட்ராட்டஜிக் அலையன்சஸ், MBS வந்த பிறகு, முகமது பின் சல்மான் வந்த பிறகு நிச்சயமாக ஒரு பெரிய ஒரு அலையன்ஸ் எல்லாம் நிறைய கிரியேட் பண்ணியிருக்காங்க. அதனால வெஸ்ட் ஏஷியால இப்போ அவங்களுக்கு மவுஸ் ஜாஸ்தியாக தான் இருக்கிறது. அதே நேரத்தில் நீங்க குறிப்பிட்ட மாதிரி இந்த நாடுகள் யாருமே வந்து இப்போ பலஸ்தீன்காரங்களுக்காகவோ இல்லை என்றால் இந்த மாதிரி விஷயங்களுக்காகவோ வந்து தலையிட்டு ஒன்றும் செய்வது கிடையாது. அதே நேரத்தில் ஈரான் என்பது ஏறத்தாழ ஒரு ஒதுக்கப்பட்ட நாடாகத்தான் இன்னைக்கும் காணப்படுகிறது. ஏனென்றால் அமெரிக்காவை பொறுத்தவரை வந்து ஈரான் வந்து நியூக்ளியர் இது பாம்பு டெவலப் பண்ணி கொண்டிருக்கிறது. அது வந்து இஸ்ரேலுக்கு ஒரு அச்சுறுத்தல், அமெரிக்காவுக்கு அச்சுறுத்தல், அனைவருக்கும் அச்சுறுத்தல் என்ற அந்த அடிப்படையில் தான் இந்த கம்ப்ளீட் வந்து விஷயங்களை நாம் அணுக வேண்டும் என்று நான் கருதுகிறேன். அதே நேரத்தில் ஈரான் என்ன செய்யுதுன்னு பார்த்தீங்கன்னா, அதனுடைய ப்ராக்சிஸ் அது பல நாடுகள்ல வந்து தன்னுடைய அந்த ஆட்களை வச்சிருக்கிறது. அதாவது ஹமாஸ் என்பது வந்து இவர்களை பொறுத்தவரை இவர்களுடைய ஒரு அவுட்ரீச்சாக தான் வந்து காசால் இருக்கிறது. அவர்கள் இன்னும் போரிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். எந்த அளவுக்கு ஒரு 3 வருட காலமாக இஸ்ரேல் படைகள் வந்து தாக்கினாலும் மக்களை வந்து அந்த அளவுக்கு சித்திரவதை செய்தால் கூட இன்னைக்கும் அது வந்து அங்க பதில் தாக்குதல் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. அப்கோர்ஸ் 100 வாட்டி 200 வாட்டி வந்து இஸ்ரேல் IDF அடித்த பிறகுதான் இவர்கள் ஒரு வாட்டி முறை அடிக்கிறார்கள். அப்படி அடித்தால் கூட இன்னைக்கும் அதுக்கான ஒரு ஸ்ட்ரென்த் இருக்குதுன்னு பார்க்கும்போது நிச்சயமாக இது என்னடா இதுன்ட்டு எனக்கே வியப்பா இருக்குது. இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராட்டஜி கிடையாது, இந்த மாதிரி ஒரு ரெசிஸ்டன்ஸ் நான் வந்து பார்த்தது கிடையாது, என் வாழ்க்கையில வந்து பார்த்தது கிடையாது.
ம், ம், ம்.
ஒண்ணு. ரெண்டாவது நீங்க பாத்தீங்கன்னா ஹூத்திஸ், யமன் இருக்கின்ற ஹூத்திஸ் என்பவர்கள் வந்து எந்த அளவுக்கு வந்து பதில் தாக்குதல் வந்து ரெட் சீல செய்து கொண்டிருக்கிறார்கள். அதே மாதிரி அந்த சுயஸ் கனலை தாண்டி வருகின்ற அனைவர்களுக்கும் வந்து, அதாவது நீங்க இஸ்ரேல் பக்கம் இருந்தீங்கன்னா நாங்க அடிப்போங்கிற அந்த விஷயத்தை வந்து மிக தெளிவாக கூறிவிட்டு சொன்ன மாதிரியே வந்து பல கப்பல்களை வந்து அடித்திருக்கிறார்கள். அப்ப அவர்களும் வந்து அவர்களை வந்து அமெரிக்கா எவ்வளவோ போட்டு மிசைல் எல்லாம் போட்டு அனுப்பி கொண்டிருந்தது. அங்கே எவ்வளவோ பேர் வந்து மாய்ந்திருக்கிறார்கள். அப்படி இருந்தால் கூட இன்னைக்கும் வந்து திருப்பி அடித்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள். இத்தனைக்கும் சவுதி அரேபியா வந்து ஏறத்தாழ யமனுடைய பாதி போர்ஷனை ஆக்குப்பை பண்ணி பயங்கரமா அங்க வந்து குண்டுமழை பொழிந்து கொண்டே இருக்கும். UAEயும் சவுதி அரேபியாவும் அமெரிக்காவும் சேர்ந்து நடக்கின்ற வன் தாக்குதல் வந்து அதற்கு நடுவர் நின்று கொண்டு ஒரு யமன் என்ற நாடு வந்து அடித்துக் கொண்டிருக்கிறது ஹூத்திஸ். அதுவும் இவர்களுடைய ஈரானுடைய ப்ராக்சிஸ். அதை தாண்டி நீங்க பாத்தீங்கன்னா நிச்சயமாக லெபனான்ல வந்து ஹெஸ்புல்லா என்ற ஒரு குரூப் இருக்கிறது. அதை வந்து ஏறத்தாழ இவர்கள் வந்து நசுக்கி விட்டார்கள்.
ஆமா, ஆமா.
இஸ்ரேல் வந்து இப்ப நசுக்கி விட்டுருச்சு. ஏனென்றால் அந்த அளவுக்கு அவர்களுக்கு வந்து அந்த பேஜர் பாம்பு இருக்கு இல்லையா, இந்த அவர்கள் யாரும் வந்து போன் வச்சிருக்க மாட்டார்கள், மொபைல் போன் வச்சிருக்க மாட்டார்கள்.
ம், ம்.
மொபைல் போன் வச்சால் வந்து இவர்களுக்கு அமெரிக்கக்காரர்களுக்கு தெரிஞ்சு என்ற அடிப்படையில் வந்து இவர் வந்து பேஜர் வச்சிருந்தாலும் பேஜர்ல வந்து பாம்பை வைத்து அவர்கள் வந்து மேனுஃபேக்சர் பண்ணி அனுப்பி ஒரு 28 29 டாப் லீடர்ஸ் எடுத்துட்டாங்க. அதனால ஹெஸ்புல்லா இன்னைக்கும் வந்து ஒரு அங்கலாப்பில் தான் இருக்கிறது, ஒரு பிரச்சனையான இடத்துல தான் இருக்கிறது.
ம்.
அப்போ ஹிஸ்புல்லா ஆனாலும் சரி, ஹமாஸ் ஆனாலும் சரி, ஹூத்திஸ் ஆனாலும் சரி, இவர்கள் எல்லாம் வந்து ஒரு நலிந்த ஒரு தோற்றம் நமக்கு வந்து அளிக்கிறார்கள். இந்த ஒரு இடத்துலதான் இஸ்ரேல் என்ன நினைக்கிறது, சரி ஈரானையும் சேர்த்து அடித்து விட்டால் நிச்சயமாக நம்ம வந்து ஒரு சூப்பர் பவராக, அதாவது மிடில் ஈஸ்ட்ல ஒரு சூப்பர் பவராக நம்ம வந்து விட்டுடலாம் என்ற அந்த அடிப்படையில் வந்து இந்த போரை வந்து தொடக்கிறார்கள். சண்டையை ஆரம்பிக்கிறார்கள். சண்டை இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அன்றுதான் நேத்தன்யாவுக்கு எதிராக ஒரு நம்பிக்கையில்லா தீர்மானம் வந்து அவர்களுடைய பாராளுமன்றத்தில் வர வேண்டியதா இருந்தது. அது வர்றதுக்கு ஒரு ஏறத்தாழ ஒரு 2 மணி நேரம் முன்னாடி வந்து ஈரான் அடிக்கிறார். அப்போ முழுக்க முழுக்க வந்து நேத்தன்யாகு என்ற பிளட் ஹவுண்ட், நேத்தன்யாகு என்ற மனித குலத்துக்கு எதிரான நபர், அந்த ஒரு ஆள்னாலதான் இந்த அளவுக்கு வந்து இன்ஸ்டபிலிட்டி வருது. இது எங்க போய் முடியும்னு யாருனாலையும் சொல்ல முடியாது. அதாவது அந்த அளவுக்கு வந்து அங்க அடிச்சிருக்காங்க பிரிசிஷன் ஸ்ட்ரைக்ஸ். அதாவது இன்னைக்கு நம்ம பார்த்து கொண்டிருக்கிற விஷயம்னு பாத்தீங்கன்னா, இப்போ ரெவல்யூஷனரி கார்டு ஆனாலும் சரி, அதாவது ஈரானுடைய எலைட் பாராமிலிட்டரி ஃபோர்ஸஸ், அவர் மிலிட்டரி ஃபோர்ஸ், அவர் ரெவல்யூஷனரி கார்டு ஆனாலும் சரி, இல்லை ஈரான் நியூக்ளியர் சயின்டிஸ்ட் ஆனாலும் சரி, இவர்களையெல்லாம் குறிபார்த்து அவர்களுடைய பெட்ரூம்ல அடிக்கிற அளவுக்கு இன்னைக்கு வந்து தொழில்நுட்பம் இருக்கிறது. அது வந்து இஸ்ரேலுக்கு தெரியும். அப்ப இஸ்ரேலுக்கு இவ்வளவு தெரிகின்ற இஸ்ரேல் தான் மாஸ் பாம்பிங் வந்து காசால பண்ணி கொண்டிருக்கிறது. அதாவது நீங்க ஒரு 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 மிலிட்டன்ட் இல்லை என்றால் இஸ்ரேலுக்கு எதிரான ஒரு மனிதன் வந்து இந்த பகுதியில் இருக்கிறான்னு பாத்தீங்கன்னா, உங்களை இன்னொருத்தர், நீங்க ஒரு இன்னொருத்தரோட உட்காந்து காஃபி குடிச்சிட்டு இருக்கும்போது உங்களை மட்டும் டார்கெட் பண்ணி உங்களை அடிக்கக்கூடிய அந்த தொழில்நுட்பம் வந்து வச்சிருக்கின்ற இஸ்ரேல், அது வந்து வெளிநாடுகளில் பயன்படுத்தி கொண்டு காசா என்ற ஒரு பகுதியில் மட்டும் ஏறத்தாழ கார்பெட் பாம்பிங், அதாவது எல்லா இன்னும் ஒரு பகுதி கிடையாதுங்க.
ம் ம்
நார்த் காசால இருந்து நீங்க கான்யூனிஸ் வரையான அந்த 3 கிலோமீட்டர் ஏரியா பாத்தீங்கன்னா எல்லா ஏரியாவும் பாம்பு பண்ணி பாம்பு பண்ணி ஒரு வீடு கூட நிக்காத ஒரு விஷயம் நாம் பார்த்து கொண்டிருக்கோம்.
ம் ம்
இது வார் கிரைமுங்க, இது ஜெனசைடு, மிக தெளிவாக ஜெனசைடு.
ம் ம்
அப்போ அதுவும் ஜெனசைடு, இது வந்து ஒரு வார் கிரைமாக இல்லை என்றால் இன்டர்நேஷனல் கவர்னன்ஸுக்கு எதிரான விஷயமாகத்தான் இந்த ஈரான் தாக்குதல் இருக்கிறது. இவர்கள் எப்படி ரியாக்ட் பண்றாங்கன்னு சொல்ல முடியாதுங்க. இது Iran is not a reasonable legitimate thinking organism. இன்றைக்கு இருக்கின்ற ஈரான் என்பது அலி கமேனி, அந்த கமேனி நடத்துற, அதாவது அவருடைய ரிலீஜியஸ் லீடர் சொல்கின்ற விஷயம்தான் இன்னைக்கு வந்து அவர்கள் முதன்மையாக கேட்க போகிறார்கள் என்ற விஷயம் நமக்கு அனைவருக்கும் தெரிஞ்சதுதான்.
ம்
அப்போ அந்த ஒரு மதகுரு என்ன சொல்ல போறாரோ அது அந்த ஒரு விஷயம் தான் இவர்கள் செய்ய போறார்கள். மத குருக்கள் என்ன சொல்வார்கள் நமக்கு தெரியும். மதத்தினாலதான் இந்த அளவுக்கு அழிவே, மதத்தினாலதான் உலகத்திலேயே பெரிய அழிவு, பேரழிவு வந்து கொண்டிருக்கிறது. அந்த அழிவை மறுபடியும் உலகம் டெஃபினட்டாக வெஸ்ட் ஏஷியா நோக்கி சென்று கொண்டிருக்கிறது.
ம். இல்லை, இந்த இடத்துல ஈரான் விவகாரத்துல நீங்க சொல்ற மாதிரி மதவாத நாடு, ஒரு மதவாதி அடிப்படைவாதியா இருப்பாரு. அடிப்படையில் ஆண் பெண் சமத்துவத்தை விரும்ப மாட்டாங்க, அடுத்த கட்ட வளர்ச்சியை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க, அறிவியலுக்கும் நவீனத்துக்கும் எதிராக இருப்பாங்கங்கிறது நம்ம பல நாடுகள் பார்க்குறோம். மதத்தை மையமாக கொண்ட எந்த நாடுமே அமைதியா இருந்ததில்லை. அது பாகிஸ்தானா இருக்கட்டும், இலங்கையா இருக்கட்டும், எந்த நாடுமே மதம் தான் பிரதானம்னு சொல்ற நாடு நன்றாக இல்லை, பொருளாதாரத்துல இருந்து எல்லாமே. ஆனால் ஈரான்ல நீங்க நல்லா உங்களுக்கு தெரியும், மற்ற ஈராக் பக்கத்துல இருக்கக்கூடிய ஈராக்கா இருக்கட்டும், மத்திய கிழக்கு நாடுகளா இருக்கட்டும், எல்லாருமே எண்ணெய் வளத்தை உங்களுக்கு மேற்கத்திய நாடுகள், அமெரிக்கா போன்ற நாடுகளுடைய கம்பெனிகள், அந்த ஃபார்ச்சூன் 500 கம்பெனிகள் அவன் உருவாக்குற அந்த கார்பரேட் கம்பெனிகள் கட்டுப்பாட்டுக்குள்ள போயிட்டான். அவன் வெளியே சலாம் அலைக்கும் முஸ்லீம் நாடு என்ன வேணாலும் அவன் சொல்லிக்கிட்டாலும் உள்ளுக்குள்ள அமெரிக்கா என்ன சொல்லுதோ அதுக்கு சல்யூட் அடிச்சுக்கிட்டு தான் இருக்கிறான். அவன் சும்மா மதம்ங்கிறது அவனுக்கு அதுதான். அவனுக்கு ராஜாக்கள் எல்லாருமே ட்ரம்ப்புக்கும் அமெரிக்காவுக்கும் சல்யூட் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா ஈரான் மட்டும்தான் எங்க எண்ணெய் வளத்தை நாங்க கொடுக்க மாட்டோங்கிற அந்த ஒரு விஷயத்துல இன்னைக்கு வரையும் அமெரிக்காவுக்கு சிம்ம சொப்பனமா இருக்கிறான். அது அந்த கொமேனி வந்ததுக்கு அப்புறம் தானே. அவன் இடையில ஏதோ பெப்பட் கவர்மெண்ட் எல்லாம் வச்சு பார்த்தா அவங்க புரட்சி செஞ்சு தூக்கி எரிஞ்சிட்டாங்கல்ல.
அதனால ஈரான்ல பொறுத்தவரையும் இப்போ அவங்க வந்து அந்த எண்ணெய் வளத்தை பாதுகாக்கிறது, சதாம் ஹுசேன்ல இருந்து அந்த விஷயம் தானே, எண்ணெய் வளத்தை பாதுகாக்கிறதுல வந்து அந்த ஈரான் வந்து ரொம்ப தெளிவா இருக்கு. அணுசக்தியை வச்சிருக்கோம்னு அமெரிக்காவை மிரட்டுது. நீங்க சொல்ற சன்னி ஷியா பிரச்சனையெல்லாம் தூண்டி விட்டாலுமே இப்ப இந்த ஹிஸ்புல்லா ஹமாஸுக்கெல்லாம் கொஞ்சம் மாறியே உதவி பண்ணிட்டாங்களே, ஷியாவா இருந்தாலும் சன்னியா இருந்தாலும் ஹெல்ப் பண்ற ரேஞ்சுக்கு அவங்க போயிட்டாங்கல்ல. இப்ப இந்த ஈரான் வந்து இப்ப அதுதானே ஈரானுடைய ஸ்பெஷாலிட்டியா இருக்கு. கத்தார் மாதிரியோ சவுதி அரேபியா மாதிரியோ ஈராக் மாதிரியோ எகிப்து மாதிரியோ மற்ற முஸ்லீம் நாடுகள்லாம் பேருக்கு தானே இதா இருக்கிறாங்க. மற்றபடி அமெரிக்காவை எதிர்த்து அவங்களால ஒன்றும் செய்ய முடியலையே. இப்ப சிரியா உட்பட இதாயிருச்சு. இப்ப ஈரான் வந்து திருப்பி அடிக்கிறான்னா அவன் வா பாத்துக்கலான்னு இன்னைக்கு வரையும் நிக்கிறான் அவன்.
ஒரு வீட்டுக்குள்ளாலே வரக்கூடாது, இந்த மாதிரி பல இது இருக்கிறது. அதே மாதிரி சினிமா பார்க்கக்கூடாது, இந்த மாதிரி பல தடைகள் இருக்கிறது. அப்ப அதனுடைய இதனுடைய இந்த ஒரு விருலண்ட் இஸ்லாமை தான் இன்னைக்கு வந்து அமெரிக்கா வந்து ப்ரொமோட் பண்ணி கொண்டு உட்கார்ந்து கொண்டிருக்கிறது. அதாவது சவுதி அரேபியா ப்ரொமோட் பண்ணும்போது பாக்கி இருக்கின்ற அதனுடைய அலைஸை ப்ரொமோட் பண்ணும்போது இந்த பிராண்ட் ஆஃப் இஸ்லாமைசேஷன், இப்ப கத்தாரை ப்ரொமோட் பண்ணும்போது இந்த ஒரு பிராண்ட் ஆஃப் இஸ்லாமைசேஷன் தான் அவர்கள் வந்து ப்ரொமோட் பண்ணி கொண்டிருக்கிறார்.
ம்.
இது ஒரு பக்கம். இதுல இருந்து கொஞ்சம் மாறுபட்டதுதான் ஈரானுடைய அந்த இஸ்லாம். அது கொஞ்சம் கொஞ்சம் ஒரு சூஃபி இன்ஃபுளுன்ஸ் இருக்கின்ற இஸ்லாம். அப்போ அப்கோர்ஸ் அதுலயும் பிரச்சனைகள் இருக்கிறது, எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்கு. ஏனென்றால் ஒரு மதகுரு தான் இன்னைக்கு அந்த நாடை நடத்தி கொண்டிருக்கிறார். அப்ப அந்த பிரச்சனைகள் எல்லாம் இருக்கிறது. அப்ப இந்த ரெண்டு கிளாஸ் ஆஃப் சிவிலைசேஷன்ஸ் வந்து ஹச்சின்சன் வந்து அது வேற ஒரு கான்டெக்ஸ்ட்ல சொன்னாரு, ஈஸ்டர்ன் வெஸ்டர்ன் அந்த கான்செப்ட்ல சொன்னாரு. பட் அப்படி இருந்தால் கூட முஸ்லிம்களுக்குள்ளாலே இந்த கிளாஸ் ஆஃப் சிவிலைசேஷன்ஸ் நடந்து கொண்டிருக்கிறது. ஏனென்றால் ரெண்டு பேருமே வந்து எண்ணெய் வளம் அதிகமாக இருக்கின்ற நாடுகள். நீங்க குறிப்பிட்ட மாதிரி ஒரு நாடு வந்து ஏறத்தாழ எண்ணெய் வளம் வந்து கொஞ்சம் தாரை வார்த்து வித்து அதிலிருந்து நிறைய காசெல்லாம் பார்த்திருக்கிறது.
ம்.
இன்னொரு நாடு வந்து அதை செய்யாமல் இன்னும் வந்து ருடிமெண்டரி டூல்ஸ் வைத்துக் கொண்டுதான் அவர்களுடைய இந்த மைனிங் எல்லாம் போய் கொண்டிருக்கிறது. இதுல இந்தியா எங்க வந்து மாட்டுச்சுன்னு பாத்தீங்கன்னா, ஈரான்ல வந்து ஒரு சபஹார் போர்ட்னு சொல்லிட்டு ஒரு போர்ட்டை வந்து நாம் வந்து ரெடி பண்ணியிருக்கோம். அந்த போர்ட் வழியாக தான் நமக்கு வந்து ஆப்கானிஸ்தானுக்கு போகலாம். ஏனென்றால் பாகிஸ்தானை வந்து தவிர்த்து விட்டு கொண்டு நாம் ஆப்கானிஸ்தான் ரூட் வழியாக நாம வந்து சென்ட்ரல் ஏசியாவுக்கு போகலாம்.
ம். ம்.
அந்த சென்ட்ரல் ஏசியாவில் இருக்கின்ற மார்க்கெட்ஸ் எல்லாம் நாம் வந்து கம்ப்ளீட்டாக கேப்சர் பண்ணிடலாம் என்ற அடிப்படையில் தான் மன்மோகன் சிங் அரசு செய்த விஷயம். அப்கோர்ஸ் இவர்கள் ஃபாலோ பண்ணார்கள். ஆனால் இப்ப என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, இப்ப இஸ்ரேல் வந்து தாக்கி இருக்கிறது. அதற்கு வந்து கண்டனங்கள் வந்து உலகமெம்பாடும் இருக்கின்ற நாடுகள், ஒரு நாடு அமெரிக்கா தவிர இருக்கின்ற பாக்கி ஏறத்தாழ எல்லா நாடுகளும் வந்து கண்டனம் தெரிவித்த நிலையில் வந்து இந்தியா மட்டும் மௌனம் காத்தது. ஃபாலோயிங் டெவலப்மெண்ட்ஸ் எல்லாம் தான் பேசிக் கொண்டிருக்கிறார். இத்தனைக்கும் வந்து நேத்தன்யாகு இஸ்ரேலினுடைய பிரதமர் வந்து இந்திய பிரதமரோட பேசியிருக்கிறார். அதன் பிறகு நிச்சயமாக இந்தியா இன்னும் கொஞ்சம் தன்னுடைய சப்போர்ட்டை வந்து இஸ்ரேலுக்கு வந்து நிச்சயமாக ப்ராமிஸ் பண்ணியிருக்கும் என்று நினைக்கிறேன். இதெல்லாம் முடிச்சு போட்டு கடைசியில வந்து ஜெய்சங்கர் வந்து Iran foreign minister, deputy foreign மினிஸ்டரோட பேசியிருக்காரு போல தெரியுது. அவர் வந்து இந்த மாதிரி பேசிட்டேன், இந்த ரீஜனல் டெவலப்மெண்ட்ஸை பத்தி நான் வந்து நோட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு எல்லாம் தான் சொல்லிடுறாரு தவிர இது கண்டனம் கிடையாது. அப்ப ஈரானுக்கு எவ்வளவு எரிச்சல் வரும்.
ம்.
அவங்க முன்னாடி சொல்லியிருக்காங்க, சபஹார் போட்டு நாங்க தான் கொடுத்தோம், அப்ப உங்களுக்கு நாங்க சென்ட்ரல் ஏசியாவுக்கு ஒரு வழியை வந்து நாங்க வந்து செஞ்சு தர்றோம். நீங்க தான் ரயில் போடுறீங்க, எல்லாம் ரைட் தான். பட் இருந்தாலும் நாங்க தான் அந்த வழியை வந்து அமைத்து தர்றோம். அந்த வழியை நாங்க உங்களுக்கு அமைத்து தர வேண்டிய அவசியம் என்ன? நீங்க எங்களுக்கு சப்போர்ட்டா இல்லைன்னா நாங்க கொடுக்க வேண்டிய அவசியம் என்னன்ற கேள்வி எல்லாம் எழுப்பியிருக்காங்க. அப்ப இந்தியா டெஃபினட்டா ஒரு இக்கட்டான சூழ்நிலை தான் இன்னைக்கு இருக்கிறது. எப்படி காசா வந்து காசா தாக்குதல் வந்து ஏறத்தாழ இந்தியா ஒரு ரெசல்யூஷன் கூட சப்போர்ட் பண்ணாங்களே, ஒரே ஒரு இடத்துல மட்டும் தான் ரெசல்யூஷன் சப்போர்ட் பண்ணுச்சு.
ஆமா.
அப்போ இந்த லாஸ்ட் ரெசல்யூஷன் பாத்தீங்கன்னா இம்மீடியட் சீஸ்ஃபயர் இந்த ரெசல்யூஷன் வந்து எந்த நாடுகள் எதிர்த்துன்னு நீங்க பாருங்களேன், எந்த நாடுகள் அப்ஸ்டைன் பண்ணுதுன்னு பாருங்களேன். அதாவது அமெரிக்காவை தவிர, அமெரிக்காவை இஸ்ரேலை தவிர பாக்கி இருக்கின்ற எதிர்ப்பு நின்ன நாடுகள்னு பாத்தீங்கன்னா எல்லாமே வந்து காசு கொடுத்து வாங்கக்கூடிய நாடுகளாக தான் இருக்கிறது. பாக்கி இருக்கின்ற ஏறத்தாழ அனைத்து நாடுகளும், அதாவது யூகே எடுத்துக்கங்க, நீங்க ஜெர்மனி எடுத்துக்க, இதெல்லாம் வந்து இஸ்ரேலுக்கு ரொம்ப சப்போர்ட்டா இருந்து கொண்டு இஸ்ரேலுக்கு வந்து ஆர்ம்ஸ் எல்லாம் கொடுக்கின்ற நாடுகள். அந்த நாடுகள் வந்து இமீடியட் சீஸ்ஃபயர்ன்றது அதற்காக சப்போர்ட் பண்ணியிருக்கிறார்கள், அதுக்காக ஓட் பண்ணியிருக்காங்க. அப்ப இந்தியா கூட இருக்கின்ற, அதாவது இந்த ஆப்சென்ஷன்ஸ் யாரெல்லாம் வாக்களிக்கவில்லையோ, யாரெல்லாம் எதிர்த்து வாக்களிக்கிறார்களோ, இந்த லிஸ்ட் எடுத்து பார்த்துட்டு இஸ்ரேலு அதே மாதிரி அமெரிக்காவை மாற்றி நிறுத்தி கொண்டீங்கன்னா, இந்தியாவை மாற்றி நிறுத்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவாக தெரியும், காசு வாங்கி ஓட்டு போடுகின்ற நாடுகள் மட்டும்தான் அந்த பட்டியலே இருக்கிறது. அப்ப அந்த ஒரு இடத்துக்கு தான் இன்னைக்கு வந்து இஸ்ரேல் தள்ளப்பட்டிருக்கிறது. நம்மளுடைய ஒரு பெரிய ஒரு துரதிருஷ்டம் என்னவென்றால், இன்னைக்கு இந்த மாதிரி ஒரு நாடை வந்து சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு இடத்தில் போய் நாம் வந்து நின்று மாட்டி முழித்துக் கொண்டிருக்கிறோம் என்றதுதான் உண்மை நிலை.
அது இந்தியாவின் மரபுக்கே எதிரானதா இருக்கு. ஆனால் இன்னொரு விஷயம், நெதன்யாகுவை ஆதரிக்கிற பண்பு மோடிட்ட வீரியமா இருக்கு, நிறைய இருக்கு, நம்ம விமர்சனம் வைக்கிறோம். நரசிம்மராவ் மன்மோகன் சிங் காலகட்டத்திலேயே இஸ்ரேல் ஆதரவு மனநிலைங்கிறது இந்தியாவுக்கு வந்துருச்சுல. இப்ப ராஜீவ்காந்தி வரையும் அந்த மனநிலை வரல. ஆனா மன்மோகன் சிங் வந்தப்பயே லைட்டா இஸ்ரேல் ஆதரவு வந்துருச்சுல, இல்லையா?
இல்ல, லைட்டான் கிடையாது. நமக்கு சில விஷயங்கள்ல வந்து இஸ்ரேலினுடைய அந்த தொழில்நுட்பம் தேவைப்பட்டது. குறிப்பாக பாத்தீங்கன்னா இந்த உளவு பார்க்கின்ற அந்த விஷயங்களை ஒட்டி இருக்கின்ற சில இஷ்யூஸ், அதே மாதிரி சில வெப்பன்ஸ் சிஸ்டம் வந்து தேவைப்பட்டது. ஆனால் நாம மிக தெளிவாக இருந்தோம் அந்த சப்போர்ட்ல. இது ஒரு கமர்ஷியல் டீல் என்பது மிக தெளிவாக இருந்தோம். அதே மாதிரி இது அக்ரிகல்ச்சர்ல வந்து செமி ஆரிட் இடங்கள்ல, அதாவது ஏறத்தாழ டெசர்ட்டா இருந்த பாலைவன பகுதியில வந்து நாம் எப்படி வந்து கல்டிவேஷன் கொண்டு வர முடியும். இது இஸ்ரேலுக்கு கிட்ட இந்த டெக்னாலஜி இருக்கு. இஸ்ரேல் ஏறத்தாழ முழுக்க முழுக்க வந்து ஒரு பாலைவனமாக இருக்கிற ஒரு நாடாகத்தான் இருக்கிறது. அவங்க எங்க எப்படி கல்டிவேஷன் பண்றாங்க, அந்த விஷயங்கள் வந்து நாம வந்து எடுத்துக்கொண்டோம். நம்ம கிட்ட இருந்தும் பல தொழில்நுட்பங்கள், ஐடி சார்ந்த விஷயங்கள் வந்து அவர்களும் எடுத்துக்கொண்டார்கள். அது ஒரு கம்ப்ளீட் டிரான்சாக்ஷன், ஒரு கமர்ஷியல் டீலாகத்தான் இருந்தது. அதே நேரத்துல கொள்கை புறம் பாத்தீங்கன்னா நிச்சயமாக நாம் வந்து பாலஸ்தீனுடைய அந்த விஷயங்களுக்கு தான் நாம் வந்து முக்கியத்துவம் கொடுத்து கொண்டிருந்தோம். பாலஸ்தீன் எல்லா இடத்துலையுமே கம்ப்ளீட் யூஎன் ரெசல்யூஷன்ஸ் எப்போ வந்தாலும் அது வந்து இந்தியா வந்து பாலஸ்தீன் கூட தான் இருக்கிறது என்றுதான் முக்கியமான ஒரு விஷயமாக நான் பார்க்கிறேன். அதை தாண்டி நிச்சயமாக மன்மோகன் சிங் அரசாங்கமோ இல்லை என்றால் நரசிம்மராவனுடைய அந்த ஹாஃப் இந்துத்துவ அரசாங்கமோ அதை தாண்டி சென்றதில்லை என்றுதான் என்னை பொறுத்தளவு நிலை. ஆனால் அப்கிரேடேஷன் ஆஃப் டைஸ் நிச்சயமாக நடந்திருக்குது. இவர்கள் கூட, இஸ்ரேல் கூட அப்கிரேடேஷன் ஆஃப் டைஸ் வந்து நிச்சயமாக அது மன்மோகன் சிங் அதுக்கு முன்னாடி I think Narasimha Rao டைம்லேயே நடந்திருக்கு என்று நான் கருதுகிறேன்.
இந்த பிரிக்ஸ் நாடுகள்னு ஒன்று இருக்குல்ல சார், இவங்க என்னதான் பண்றாங்க? இப்போ பிரிக்ஸ் நாடுகள் எல்லாம் இருக்குல்ல, இந்த மாதிரி போர் இந்த மாதிரிலாம் வரும்போது இந்த மாதிரி கூட்டமைப்புகள் இந்த மாதிரி விஷயங்கள், இப்போ அமெரிக்கா வரி போடும்போது ஒரு நாணயம் உருவாக்கலாம்னு சொன்னாங்க, எல்லாத்தையும் சொல்றாங்களே ஒழிய, ஆனா அமெரிக்காவுக்கு எதிராக ஒரு ஆல்டர்னேட்டிவா இவங்களால ஒண்ணு கூட நகர்த்த முடியலையே. இப்போ பிரிக்ஸ் கூட்டமைப்புல ஈரான் இருக்குல்ல, ரஷ்யா இருக்குல்ல, இவங்கெல்லாம் இருக்கிறாங்களா? இப்போ ஏதாவது பண்ண முடியுமா? இந்த மாதிரி போர் இதெல்லாம் நடத்தும் போது இவங்களால ஒரு சிறு அசைவு, ஒரு ஆதரவா எதிர்ப்பா ஏதாவது பேச முடியுமா அந்த பிரிக்ஸ் எல்லாம்?
இல்ல இல்ல, ஒண்ணும் பண்ண முடியாது, ஒண்ணும் பண்ண முடியாதுங்க. ஏனென்றால் இப்போ வந்து பிரிக்ஸ் என்பதே ஒரு பெரிய ஒரு ஒன்றாக இருக்கின்ற ஒரு கூட்டமைப்பு கிடையாது. இது ஏதோ வர்றாங்க, பேசுறாங்க, போறாங்க. இதுல யார் வந்து இவர்கள் எல்லாம் ஒன்றாக இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, சைனாவும் ரஷ்யாவும் ஒன்றாக இருக்கிறார்கள். அவர்கள் ரொம்ப க்ளோஸ் ரிலேஷன்ஷிப் இருக்கிறது. அதே மாதிரி இப்போ சில காரணங்களுக்காக சவுத் ஆப்பிரிக்காவும் அந்த குரூப்ல வந்து ஏறத்தாழ ஒரு ஜாயின் ஆன மாதிரி தான் இருக்கிறது. பிரேசில் சில விஷயங்களில் வந்து ஒத்து போகிறார்கள். இந்தியாவை வந்து இப்ப ஏறத்தாழ யாருக்கும் பிடிக்காத ஒரு நாடாக வந்து இந்தியா மாறி இருக்கிறது. இந்த குரூப்பிங்ல வந்து யாருக்கும் பிடிக்காத ஒரு நாடாக இந்தியா மாறி இருக்குது. இதுல இன்னும் கொஞ்சம் அப்சர்வர் நேஷன்ஸ் இருக்கிறாங்க. இப்ப இன்னும் கொஞ்சம் நாடுகளை வந்து சேர்க்க வேண்டும் அந்த டிமாண்ட் இருக்கிறது. கொஞ்சம் நாடுகள் வந்து சேர்ந்திருக்கிறார்கள். ஆனா இது வந்து இப்போதைக்கு ஒரு டிஸ்ஜாயிண்டட் அமைப்பாக தான் நான் பார்க்கிறேன். ஏனென்றால் கடைசியில இந்த பைனான்சியல் டிரான்சாக்ஷன் என்ன இருந்தாலும் நியூயார்க்ல வழியா தான் போகணும், நியூயார்க் இல்லைன்னா லண்டன் வழியா தான் போக வேண்டும் என்ற ஒரு கட்டாயம் இருக்கிறது. அப்போ அந்த ஒரு கட்டமைப்பிலிருந்து உங்களை வந்து எக்ஸ்க்ளூட் பண்ணிடுவேன் என்ற அந்த ஒரு பயம், இல்லை என்றால் அந்த ஒரு அச்சுறுத்தல் என்பது நிச்சயமாக ஒரு நாடு வந்து தாங்க முடியாத ஒரு சூழல் வந்துவிடும். இப்ப ரஷ்யா ஓரளவுக்கு தாங்கி கொண்டிருக்கு. ஆனால் அங்க இருக்கின்ற மக்கள் வந்து ரொம்ப அவசரப்படுகிறார்கள், அவதிப்படுகிறார்கள் என்பதுதான் உண்மை நிலையா இருக்கிறது. இப்ப சைனாவும் பல விஷயங்கள்ல வந்து அவர்கள் வந்து அவருடைய கருத்தை தெரிவிக்க மாட்டேங்கிறார்கள். இல்லை என்றால் கருத்து தெரிவிச்சு அவர்கள் வந்து மாறி நின்று நின்று ஓடுகிறார்கள். இப்ப காசால வந்து அவர்கள் தாராளமாக இன்டர்வீன் பண்ணலாம். ஏன் இன்டர்வீன் பண்ண மாட்டேங்கிறாங்க? ஏன்னா பயம், இஸ்ரேல் அடுத்த சைனா அடிச்சிருமோன்ற அந்த பயம் இருக்கிறது. அதே மாதிரி இன்னைக்கு வந்து ஈரான் மேல தாக்குதல் நடக்கிறது, அதுக்கு கண்டனம் தெரிவிச்சிருக்கார்கள். அதன் பிறகு இவர்கள் வந்து அதை தாண்டி ஒரு நடவடிக்கை வந்து நிச்சயமா எடுக்கவில்லை. ஈரானுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க.
எடுக்க மாட்டாங்க.
அப்போ அதை தாண்டி அதாவது
ரஷ்யாவும் சீனாவும் ஒரு சப்போர்ட் மட்டும் பண்றாங்க ஈரானுக்கு.
ஆமா, அது ஒரு கமர்ஷியல் டீலாக தானே வருது.
ஆ ஆ
இப்போ பாகிஸ்தான் கிட்டே ஒரு கமர்ஷியல் டீல் வழியமாக தானே அப்போ அந்த விமானங்கள் கொடுக்கறதானாலும் சரி, இல்லை என்றால் ஜாயிண்ட் ப்ரொடக்ஷன் விமானங்களானாலும் சரி, இதெல்லாம் வந்து ஒரு கமர்ஷியல் டீலாக தான் இருக்கிறது.
ம்
அப்போ கமர்ஷியலாக வந்து அவங்களுக்கு எங்க யூஸ் இருக்கிறதோ அதெல்லாம் வந்து யூஸ் பண்ணி கொண்டு வருகிறார்கள். அதை தாண்டி ஒரு கமிட்மெண்ட் வந்து ஒரு நாடும் வந்து இப்போ அமெரிக்காவை டேக் ஆன் பண்றதுக்கான அந்த ஒரு மனநிலை வந்து ஒரு நாட்டுக்கிட்டையும் கிடையாது என்றதான் உண்மை நிலை. அதனால வந்து இது இப்படியே தான் நீடித்துக் கொண்டிருக்கும். யாரும் வந்து இந்த ஒரு இஷ்யூல வந்து யாரும் இன்டர்வீன் பண்ண மாட்டார்கள் என்றுதான் நான் நினைக்கிறேன்.
ம். இப்போ இந்தியா பாகிஸ்தான் அந்த பிரச்சனை வந்தப்ப நீங்க சொன்னீங்க கத்தாரில் வந்து இத்தனை முஸ்லீம் நாடுகள் கையெழுத்திட்டாங்க அப்படின்னு. அந்த மாதிரியான ஆதரவு கூட அமெரிக்கா வெர்சஸ் ஈரான் வரும்போது ஈரானுக்கு ஆதரவா இல்லையே, பாகிஸ்தானுக்கு ஆதரவா கூட ஒண்ணுமே இல்லாத பாகிஸ்தானுக்கு பாகிஸ்தானிட்டு அப்படி ஒரு பெரிய இது கிடையாது. இந்தியாவை பகைச்சுக்கிட்டாவது ஆபத்து துருக்கிக்கும் அஜர்பைஜானுக்கும். அப்படி இருந்தா கூட நீங்க நம்ம பேட்டியில சொன்னீங்க இந்த மாதிரி கத்தார்ல இத்தனை நாடுகள் சேர்ந்து கையெழுத்து போட்டிருக்கான் அப்படின்னு சொன்னீங்க. அந்த மாதிரி முஸ்லீம் நாடுகள் கூட ஈரானுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறாங்களே, இந்தியாவை கூட பாகிஸ்தானை கூட சப்போர்ட் பண்றவங்க கூட ஈரானை சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறாங்களே.
இல்ல முடியாதுல்ல. இப்ப அமெரிக்காவை எதிர்த்து ஒரு விஷயம் செய்ய வேண்டும் என்றால் அரபு நாடுகள் எல்லாம் அஞ்சும், நடுங்கும்.
ம்.
ஏனென்றால் அமெரிக்காவினுடைய தயவில் தான் இருக்கின்ற அங்க பாதி இருக்கின்ற ரூலர்ஸே இருக்கிறார்கள். அவர்களுடைய ஆட்சி அங்க நிலைக்கிறதுக்கு காரணமே அமெரிக்கா தான். அமெரிக்கா சப்போர்ட்.
ம்.
இப்ப நீங்க பாருங்களேன், இப்ப ஒரு சாதாரண ஒரு வேலைக்கு நீங்க வந்து எந்த ஒரு கல்ஃப் நாடுல சென்றாலும் உங்களுக்கு வந்து அமெரிக்கன் பாஸ்போர்ட் இருந்தா உங்களுக்கு வேற சேலரி வரும், ஹையர் சேலரி வரும்.
ம்.
இந்தியன் பாஸ்போர்ட்னா ரொம்ப கம்மி சேலரி தான் வரும்.
ம்.
அது எதனால? அதே மாதிரி நீங்க வெள்ளைக்காரனா இருந்தா நிறைய வெள்ளைக்காரங்க இருக்காங்க. கம்ப்ளீட் வெஸ்ட் ஏஷியால ஃபுல்லா வெள்ளைக்காரங்க, பாதிக்கு அறிவே கிடையாது. அப்படி இருந்தாலும் கூட அவங்க சிஇஓ அந்த மாதிரி பொசிஷன்ல வந்து உட்காருவாங்க. அவங்களுக்கு வந்து சேலரி என்ற அதீதமான சேலரி இருக்கும். அதே நேரத்துல ஒரு இந்தியனோ இல்லை என்றால் ஒரு சைனீஸோ இல்லை என்றால் பாக்கி இருக்கின்ற ஒரு பிலிப்பினோ பாத்தீங்கன்னா ரொம்ப கம்மி சேலரியா தான் போடுவாங்க. அதை ஒப்பீடு அளவில் பாத்தீங்கன்னா அவனுக்கு ஒரு $3000 இல்ல மாசம் கொடுத்தாங்கன்னா இங்க ஒரு $1000 தான் கொடுப்பாங்க. இந்த அளவு இந்த ஒரு வித்தியாசம் வந்து இருக்கிறது. அப்போ அங்க கூட அந்த டிஸ்கிரிமினேஷன் காமிக்கிறாங்க. அங்க கூட வந்து நான் சொல்றது என்னன்னா, அவர் அமெரிக்கன் என்றால் அவரை வந்து எப்படியாச்சும் நான் வேற ஏதாச்சும் இது ரீதியில் கூட நமக்கு யூஸ் பண்ண முடியும். ஒரு இந்தியனுக்கு இந்த சேலரி கொடுத்து நமக்கு என்ன ஆக போகுது? அந்த ஒரு மனநிலை நிச்சயமா அங்க இருக்கிறது.
ம். ம். கண்டிப்பா. ஒரு சர்வதேச அரசியலை எப்படி அணுக வேண்டும்? அதில் நமது நாட்டினுடைய பங்கு என்ன? வெறும் பொருளாதாரம் மட்டுமா? அணுசக்தி, இந்த வல்லரசு, சூப்பர் பவருங்கிற இந்த வார்த்தைகளுக்கு பின்னால் இருக்கக்கூடிய என்ன மாதிரியான அரசியல் இங்க ஓடிக்கிட்டு இருக்கு? இதற்கு பின்னால் மதம் ஒளிஞ்சிருக்கு, வல்லரசு, நீ பெரிய நாடு, நான் பெரிய நாடு எல்லாம் ஒளிஞ்சிருக்கு. அதையெல்லாம் தாண்டி ஒரு மிகப்பெரிய சந்தை தான் தீர்மானிக்குது. அதை கட்டுப்படுத்துகிற இடத்தில் அமெரிக்காவும் இஸ்ரேலும் இருக்கிறது. இங்கு முஸ்லீம் நாடுகளாலோ இந்தியாவாலோ இதில் எதுவும் செய்ய முடியாத பார்வையாளர்களாக மட்டும் இருக்கிறாங்கங்கிற அந்த அரசியலை ரொம்ப ஜியோ பாலிடிக்ஸ் அறிந்தவருங்கிற முறையிலையும் நேஷனல் பாலிடிக்ஸோட நம்ம இந்தியன் பாலிடிக்ஸையும் இணைத்து இதை நம்ம எப்படி பார்க்கணும் அப்படிங்கிறத ரொம்ப விரிவாக எடுத்து வச்சிங்க. மிக்க நன்றி.